Thirukural குறள் எண் 175. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் வெஃகாமை. குறள் எண் 175. அக்கியகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். குறள் விளக்கம்: யாராயிருப்பினும் அவரது உடைமையை அறவழிக்குப் புறம்பாகக் கவர விரும்பினால் ஒருவருக்குப் பகுத்துணரும் நுண்ணிய அறிவு இருந்துதான் என்ன பயன்? 175. அக்கியகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். குறள் விளக்கம்: யாராயிருப்பினும் அவரது உடைமையை அறவழிக்குப் புறம்பாகக் கவர விரும்பினால் ஒருவருக்குப் பகுத்துணரும் நுண்ணிய அறிவு இருந்துதான் என்ன பயன்?